நீலகிரி மாவட்டம் உதகை நகராட்சியில் இந்த மாதத்திற்கான நகரமன்ற கூட்டம் நகரமன்ற தலைவர் வாணீஸ்வரி, நகரமன்ற துணைத் தலைவர் ரவிக்குமார் தலைமையில் நகராட்சி ஆணையாளர் வினோத் மற்றும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் முன்னிலையில் நடைபெற்றது. கூட்டத்தில் நகராட்சிக்கு உட்பட்ட 36 வார்டுகளில் மேற்கொள்ள வேண்டிய அடிப்படை வசதிகள் குறித்து அந்தந்த நகரமன்ற உறுப்பினர்கள் விவாதித்தனர். தொடர்ந்து இரண்டாவது வார்டு நகரமன்ற உறுப்பினர் நாகமணி தனது வார்டு பகுதியில் உள்ள கணபதி நகர் பகுதிக்கு போதிய சாலை வசதி, நடைபாதை, தெருவிளக்கு உள்ளிட்ட வசதிகள் இல்லாத காரணத்தால் அப்பகுதி மக்கள் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகி வருவதாகவும், கணபதி நகர் பகுதியில் அடிப்படை வசதிகளை மேற்கொள்ள பலமுறை கோரிக்கை மனு அளித்தும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை எனவும் கூறி நகரமன்ற கூட்டத்தில் நகரமன்ற உறுப்பினர் நாகமணி தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டார். தொடர்ந்து நகராட்சி ஆணையாளர் அவரிடம் பேச்சுவார்த்தை நடத்தி விரைவில் அந்த பகுதியில் அடிப்படை வசதிகள் மேற்கொள்ளப்படும் என கூறியதால் தர்ணா போராட்டத்தை கைவிட்டார். மேலும் நகரமன்ற உறுப்பினர் ஜார்ஜ் அவர்கள் பேசும்பொழுது 250 சதுர அடிக்கு நகராட்சி நிர்வாகம் அனுமதி வழங்க வேண்டும் எனவும், தற்பொழுது நடைபெற்று வரும் புதிய மார்க்கெட் கட்டும் பணிகள் வேகமில்லாமல் இருப்பதாகவும், இதனால் மார்க்கெட் வியாபாரிகள் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகி வருவதாகவும் நகராட்சி நிர்வாகம் தலையிட்டு பணிகளை துரிதப்படுத்தவும் கோரிக்கை வைத்தார். மேலும் நகரமன்ற உறுப்பினர் முஸ்தபா பேசும்பொழுது தற்பொழுது புதிதாக கட்டப்பட்டு வரும் புதிய மார்க்கெட் பணிகள் மெதுவாக நடைபெற்று வருவதாகவும், முதல் பகுதி முழுமையாக கட்டப்பட்டு சம்பந்தப்பட்டவர்களுக்கு கடைகளை வழங்கிய பிறகு இரண்டாம் பகுதி கட்டப்பட வேண்டும் எனவும், உதகை ரோஸ் கார்டன் பகுதியிலிருந்து HMT சாலை குண்டும் குழியுமாக இருப்பதால் அந்த பகுதியில் சாலை அமைக்க கோரி கோரிக்கை வைத்தார். நகரமன்ற உறுப்பினர் ஹக்கீம் பாபு பேசும்பொழுது தனது வார்டு பகுதியில் குடிநீர் வந்து 3 நாட்கள் ஆனதாகவும், இதனால் அப்பகுதி மக்கள் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகி வருவதாகவும் நகராட்சி நிர்வாகம் முறையாக குடிநீர் வழங்க வேண்டும் எனவும் கோரிக்கை வைத்தார். தொடர்ந்து உதகை மார்க்கெட் பகுதியில் வாகனங்கள் நிறுத்தும் இடத்தில் ஒரு சிலர் ஆக்கிரமித்து கடைகளை அமைத்துள்ளதாகவும், மலம் நடைபாதைகளையும் ஆக்கிரமித்துள்ளதாகவும் கூறும் அவர் நகராட்சி நிர்வாகம் ஆக்கிரமிப்புகளை அகற்ற கோரிக்கை வைத்தார். நகரமன்ற துணைத் தலைவர் ரவிக்குமார் பேசும்பொழுது புதிதாக கட்டப்பட்டு வரும் மார்க்கெட் முதல் பகுதி முழுமையடைந்ததும் சம்பந்தப்பட்ட கடை உரிமையாளர்களுக்கு வழங்கப்படும் எனவும், கட்டிட பணிகளை மெதுவாக செய்து வரும் கான்ட்ராக்டர் மீது நடவடிக்கை எடுக்க நகராட்சி நிர்வாகத்திடம் கேட்டுக்கொண்டார். மேலும் நகரின் முக்கிய குடிநீர் ஆதாரமாக விளங்கும் பார்சன்ஸ் வேலி அணை பகுதியில் இருந்து பொதுமக்களுக்கு தங்கு தடையின்றி குடிநீர் வழங்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் தெரிவித்தார். இந்த கூட்டத்தில் நகராட்சி அதிகாரிகள், துப்புரவு மேற்பார்வையாளர்கள் கலந்து கொண்டனர்.
இல்லை, வருஷ கணக்கில் சார். அதாவது பொதுமக்களும் பாதிக்கிறான், வியாபாரியும் பாதிக்கிறான். நம்மளுக்கு இருக்கிறது அது மாதிரி இல்லை சார், நகராட்சியும் பாதிக்கும். நகராட்சி என்ன வருமானம் வந்துருச்சுங்களா? இப்போ அந்த டெம்பரரி கடையில் என்ன வருமானம்,
சிட்டிங் ஃபீஸ் வாங்கிட்டு இருக்கோம் சார். அதுவும் யாரும் கட்டுறது இல்ல. 6000 ரூபாய் சிட்டிங் ஃபீஸ்.
என்ன வருமானம் வருது சொல்லுங்க சார்?
இதை லாஸ்ட்ல சுற்றி வளைச்சு இருக்க ஊழியர், இந்த வேலை செய்கிறவங்களுக்கும் ஊழியருக்கு சம்பளம் கொடுக்க முடியாத நிலைமையில வந்து ஊட்டியை திவால் பண்ணுறதுக்கு தான் நம்ம இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். அது கொஞ்சம் பொறுப்பாக பண்ணணும் சார். அது கொஞ்சம் அடுத்த மாதம் வந்து சார் இந்த கட்டடத்துது, இந்த மார்க்கெட்டுது கொஞ்சம் ப்ரோக்ரஸ் பண்ணுங்க சார். ஏன்னா இன்னொன்று பாதிக்கிறது இவங்க மட்டும் இல்லை சார். என்னென்னா இவங்க ஒரு கூட்டம் போட்டு எல்லாத்தையும் திட்டுறாங்க. அதை வந்து நம்ம அவாய்ட் பண்ணாக்க நம்ம மேலே தப்பு அது.
கிணத்துல போட்டு இப்ப 4 வருஷம் முடிஞ்சு போச்சு, 3 வருஷம் முடிஞ்சு போச்சு. இந்த மன்றம் ஸ்டார்ட் ஆயிருக்கு ஆச்சுங்களா?
மறுபடியும் சார் ப்ரொசீடிங்ஸ் ஒன்று போட்டிருக்காங்க கலெக்டர்ல.
ஆரம்பத்திலே அனுப்பிச்சு விட்டது.
அதான் இப்ப அதெல்லாம் வந்து நினைவூட்டல் பண்ணி இன்னைக்கு அனுப்பிச்சிடலாம்.
ஈரோடு மாநகராட்சியிலோ அந்த ஒரு முறை வரன்முறை திட்டம் வந்து அமலாயிருக்கு. அமைச்சரே பேட்டி கொடுத்திருக்காரு. அப்ப அது நம்ம நீலகிரிக்கும் முயற்சி பண்ணலாம்.
அது நீலகிரிக்கு இல்லைன்ட்டாங்க மாஸ்டர் பிளான்னு.
இல்லை, அப்படி பார்த்தா நான் கொடைக்கானலுக்கு அப்போ எப்படி போகிறதுன்னு வச்சுக்காது.
அதை தான் இப்ப கேட்டுட்டு இருக்கோம்.
நம்ம கொடுத்த டீட்டெயில்ஸ் தான் இருக்கு சார்.
கொடைக்கானலுக்கு பண்ணல.
போக முடியாது.
இல்லைங்களே, நமக்கு அப்ரூவ்டே தர மாட்டேன்றீங்களே. ஹைட்டும் வேணாம், ஒன்றும் வேணாம், வரைமுறையும் படுத்துறது லேட் ஆகட்டுங்க. அட்லீஸ்ட் இந்த அப்ரூவ்டாக தரணும்ல சார்.
சார், அதுல ஏதாவது ஒன்று வரணும்னு சம்மர்ல ஒரு சப்ஜெக்ட் வச்சிருக்காங்க சார். பைப் லைன் பார்த்தீங்க சார், அதுவும் வரலைங்க சார். அப்புறம் தான் சார் ஒரு ஃபுட்பாத் ரெண்டு கொடுத்துருக்கேன் நான்.
எழுதி கொடுத்துருக்கீங்களா? அல்ல, அது எழுதி கொடுத்துருக்கியா?
மூணு போன மாசம் 3 சப்ஜெக்ட் கொடுத்தாங்க, இந்த மாசம் 3 கொடுத்தாங்க. ஆனா மேல் கொடுப்பதில் வந்திருக்குங்கண்ணா.
அது நீ கொடுக்காததா?
ஆமாங்க.
இது கொடுக்கா
தானே நாங்கள் அனுப்புகிறோம். அப்போ அவங்களுக்கு அது ரெஸ்பான்ஸ் கொடுக்கணும் இல்லைங்களா? வரதே இல்லைங்க, ஒரு மாதம் ஆச்சு. கேட்டு பாருங்க வேணா.
பாத்திரலாமா? வந்து பண்ணிடுவாங்க.
சார், அதே மாதிரி கோழி பண்ணை பகுதியில் அந்த பைப் லைன் எல்லாம் லீக் ஆகுது, கொஞ்சம் வந்து பாருங்க.
சரி சரி, போய் பாரு.
இந்த சின்டெக்ஸ் எல்லாம் கொஞ்சம் உடனடியாக மாற்றி கொடுங்க. கோழி பண்ணை பகுதியில் நான் சார் கூட வந்து பார்த்தாரு. சின்டெக்ஸ் எல்லாம் ரொம்ப தண்ணி குடிக்க முடியாம அளவில் இருக்குது. அதை சுத்தப்படுத்தி திருப்பி வேற பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காங்க.
அந்த வழியில போறதுனால நைட் ஃபுல்லாவே இருட்டா இருக்குங்க சார். அந்த ஏரியாவில தான் சிறுத்தை அப்புறம் காட்டெருமை அந்த மாதிரி அன்னைக்கு கூட குரூப்ல போட்டிருந்தேங்க சார். நான் சிறுத்தை வந்து அதனால
இப்ப வேற ஏதாவது ஒரு எமர்ஜென்சிக்கு ஒரு லைன் இழுத்து போட முடியுமான்னு பாருங்க. ஏன்னா கம்பம் இருக்கு,
சார் வயர் இல்லைன்னு
கம்பம் இருக்கு, கம்பம் இருக்கு, ஏதாவது ஒயர் இழுத்து
ரிப்பேர் ஆச்சுன்னா அது வண்டி எடுத்துட்டு போறாங்க, மறுபடியும் அதையே ரிப்பேர் பண்ணி கொண்டு வந்து போடுறாங்க. அது பண்ணாம புதுசா வாங்கி போடலாம். சார் அப்புறம் அண்ணா நகர் டிரைனேஜுங்க சார், அன்னைக்கு வந்து பாத்தீங்க டிரைனேஜ் கேட்டு.
பண்ணிட்டாப்லங்க மேடம். ரோட்ல இருக்கிற அந்த ஒரு மேன்ஹோல் மட்டும் தான் போடாம இருக்கு.
மேடம் அது அண்ணா நகர் சார், நீங்க வந்து அன்னைக்கு பாத்தீங்க.
கோரி சோலா இல்லைங்க சார்.
நகராட்சி ஆணையாளர், மன்ற தலைவர், வைஸ் சேர்மன் என்னோட தனிப்பட்ட கருத்து பொதுமக்கள் சார்பாக கேட்டுக்கிறோம் சார். அந்த இடத்துல வராத மாதிரி கொஞ்சம் நல்லா கொஞ்சம் இது பண்ணுங்க.
இந்த கோயிலுக்கோ பள்ளிகளுக்கு அருகிலோ கொடுக்க கூடாதுங்கிறது சட்டம். எந்த அளவுலையும் இந்த நகராட்சியுடைய ஈடுபாடு இருக்காது. அதுக்கு இதுக்கும் சம்பந்தமே இல்லை. யாரும் வரவும் மாட்டாங்க, வந்திருக்க மாட்டாங்க,
நம்ம ஸ்டாஃப் வந்தாங்க சார், ஆய்வு பண்ணிட்டு ரெவன்யூ செக்ஷன்ல வந்து ஆய்வு பண்ணிட்டு போனாங்க.
பண்ண மாட்டாங்க. எப்படி பண்ண முடியும்?
லாஸ்ட் மாசம் போன மாசம் கவுன்சிலிங் முன்னாடியே டெண்டர் வச்சுட்டாங்க சார். அந்த ஒரு டெண்டர் வந்து கவுன்சிலிங் கொண்டு வரவே இல்லை. ஏ சார் சொன்னேன் சேர்க்கிறனால இந்த மாசமும் அதே மாதிரி பண்ணிட்டு இருந்தா சார் இன்ஸ்பெக்ஷன் வந்து பாருங்க, ஒரு நாளைக்கு 1000 லிட்டர் தண்ணி வெளியே போயிட்டு இருக்கு.
இப்ப டெண்டர் வச்சுட்டும் வராம இருக்காது.
டெண்டர் வச்சா போன மாசமும் சேர்க்கலன்னா இந்த மாசமும் சேர்க்கல.
அது எப்படிமா டெண்டர் டிஸ்போசல் வரணும் தானே விஷயம் தான்.
இல்ல 10 நாளா எடுக்கலைங்க.
இப்ப என்னன்னா இப்ப
நம்ம தான் டெண்டர் கொடுத்துருக்கோம். பல்க் வேஸ்ட் நம்ம தான் டெண்டர் கொடுத்துருக்கோம்.
ஆமா ஆமா ஆமா,
இத்தனை ரூபாய் ஒதுக்கி கொடுத்துருக்கோம் இல்லையா? அப்ப அவன் குப்பை எடுக்கிறானா இல்லையா எடுக்கல, நம்ம தான் ஃபாலோ பண்ணணும்.
அவன் எடுக்கிறதுக்கு கேளு, அவன் எடுக்கிறதுக்கு முன்னாடி வேற ஆளுங்க போய் எடுத்துறாங்க.
10 நாளா எடுக்கல. அப்ப வேற ஆளுங்க நம்ம தான் கூப்பிட்டு பேசணும். உன்னோட வேலையை மட்டும் நீ பாத்துட்டு நிர்வாகம் யார்
அததான் கமிஷனர் இப்ப 2 நாள்ல பேசுறேன்னு இருக்காரு.
அவனோட வேலை இவனே செய்யறான். அவனே உள்ள கொண்டு வந்தீங்க.
இல்ல, அததான் இப்ப 2 நாள் அவர் பேசுவார்.
புரியுதுங்களா? இப்ப இருக்கிறவங்கள பல்க் வேஸ்ட் எடுத்துடுறாங்க, மக்களுக்கு குப்பையை எடுத்துட்டு வந்துடுறாங்க. அப்ப இவங்கள ஒழுங்கா பண்றாங்க, அவங்களே கொண்டு வரீங்க உள்ள. அப்ப அவங்க உள்ள கொண்டு வந்தாச்சு.
அதுக்கு தான்
அப்ப அவங்களுக்கு பிரிச்சு கொடுக்கணும் ஒழுக்கமா.
அததான் இப்ப கமிஷனர் 2 நாள்ல பண்றாரு.
இந்த புல்மோண்டட்ட ஒரு 2 கடை வந்துருக்கு சார் புதுசா. புல்மோண்டன் மார்க்கெட்டுக்கு மேல புல்மோண்டன் இருக்கு இல்லைங்களா? அங்க ரெண்டு 10க்கு 10 ரெண்டு கடை ஜாயிண்ட் அடிச்சு போட்டுருக்காங்க. 10க்கு 20 மாதிரி இருக்கு சைஸ். அது என்ன கடையை
10க்கு சரி, எவ்வளவோ இருக்கட்டும், எவ்வளவு பரவாயில்ல, எவ்வளவு இருக்கட்டும்.
50? என்ன கணக்கு சார்? ஒரு 36 கடை அடிச்சு கொடுங்க சார். 36 கவுன்சிலுக்கு அதிகம் போட்டுருக்கு, ஒரு வாடகை கொடுங்க.
இல்ல அதுக்கு அதை இன்னைக்கு சூழ்நிலை வந்துட்டு அதுதான் இருந்துட்டு இருக்கு. ஆனா ஃபர்ஸ்ட் ஃபேஸை பொறுத்தளவில் அந்த செய்யறவரை பார்த்தீங்கன்னா ஆளே காணோம். எனக்கு தெரிஞ்ச கமிஷனரு ஒரு மாசமா அவரை கூப்பிட்டுக்கிட்டு இருக்காரு.
ஃபர்ஸ்ட் பேஸ்க்கே ஆளை காணோமா?
ஃபர்ஸ்ட் ஃபேஸ் செய்யறவங்க தானே இப்ப இல்ல.
டெண்டர் எடுக்காத இன்னும் வரல.
ஃபர்ஸ்ட் ஃபேஸ் செகண்ட் ஃபேஸ் செய்யறவர் நாளைக்கு பூஜை போட ரெடியா இருக்காரு.
பாதியிலே அது பாதியோட முடிச்சுட்டு ஏதோ ப்ராப்ளம் போயிட்டாங்க.
ஃபர்ஸ்ட் ஃபேஸ் செய்யறவர் நம்ம என்ன
பேஸ்ட் ரெடி.
செகண்ட் ஃபேஸ் ரெடி ஒர்க்
சொல்லியிருக்கோம்னா ஃபர்ஸ்ட் ஃபேஸ்ல நம்ம முடிச்சுட்டு அங்க இருக்கவங்களுக்கு கொண்டு வந்து வச்சுட்டு செகண்ட் ஃபேஸ் ஆரம்பிக்கிறோம்னு சொன்னோம்.
ஆமா,
அதுக்காக தான் இப்ப நிக்குது. இந்த ஃபர்ஸ்ட் ஃபேஸ்காரு ஆளை காணோம், ஒரு மாசம் ஆச்சு. கமிஷனர் கூப்பிட்டாரு, கலெக்டர் கூப்பிட்டாங்க. அதே மாதிரி மதிப்பீட்டு குழு வந்துருச்சு பாருங்க. அந்த குழு போய் ஆய்வு பண்ணுது. ஆய்வு பண்ணி சத்தமே போட்டுறாங்க, இமீடியட்டா நாளைக்கு வந்து பாருங்க. அப்பவும் அவங்க வரல. இதுதான் நிலை. அதுக்கப்புறம்
நம்ம எவ்வளோ அவருக்கு சார் பணம்?
அண்டர் கிரவுண்ட் கேபிளை பொறுத்தளவில் பார்சன்ஸ் வேலியில அண்டர் கிரவுண்ட் கேபிள் இங்கே இருக்கக்கூடிய ஃபாரஸ்ட் ஆஃபீஸில் ஓகே பண்ணி கொடுத்துட்டாங்க. இங்கே இருக்கக்கூடிய ஃபாரஸ்ட் ஆஃபீஸில் ஓகே பண்ணிட்டாங்க. இப்போ அது சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு போயிருக்கு. அங்கேருந்து ஓகே ஆகி தான் இங்கே வரணும். அதுக்கான ஃபர்தர் முயற்சியை மாவட்ட ஆட்சித்தலைவரும் நம்ம டிஎஃப்ஓலாம் எடுத்துட்டு இருக்காங்க. கூடிய விரைவில் ஒரு மாத காலத்தில் அது வந்து வந்துடும். அதே மாதிரி குப்பையை பொறுத்தளவில் குப்பையை வந்துட்டு பல்காக எடுத்துகிட்டு போய் இவங்க வெயிட் போட்டு முடிச்சுக்கிறாங்கிறதுக்காக தான் பல்க் வேஸ்ட்டை ஒருத்தருக்கும்.
ragamtv YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.